நீங்க நாரதர் மேலூர்ல இருந்து வாரீங்க.
வந்திருக்கேன்.
எப்படி வந்தீங்க?
ககன மார்க்கமாக.
ககன மார்க்கம்னா மறைமுகம்.
மறைமுகமாக வருவது. அஷ்டமா சித்துக்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா?
அஷ்டமா சித்துனா?
ஆமா, அகிமா லகிமா மகிமா கனிமா பராத்தி பிரதிகாமுகம் அசித்துவம் ஈசத்துவம்.
ஆமா, 8 சித்துகள் இருக்கு.
8 சித்து என்னென்ன சொல்லு?
1 1 2 3 4 5 6 6 8.
ஏய் இரியா, 8 வகை சித்துன்னு சொல்லிட்டல, அப்புறம் எண்ணியா சொல்ல சொன்னேன் 1 2 3ன்னு.
ஆமா, அப்புறம் 8 சுத்து என்னன்னு தெரியாம சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்புறம்
அப்ப 8 வகை சித்து என்னென்னு சொல்லு.
ஒன்னாவது சுத்து, ரெண்டாவது சுத்து, மூணாவது சுத்து, நாலாவது சுத்து, அஞ்சாவது, ஆறாவது, ஏழு, எட்டாவது சுத்து.
டேய் பல்ல உடச்சு மடப்பையில நல்லா போ. சரி, 1 2 3ன்னு சொல்றோம்ல, இந்த 1க்கு தமிழ் எழுத்து என்ன?
ஆமா, 3. எங்க ஒண்ணுக்கு தமிழ் எழுத்து இது போய் என்கிட்ட கேட்டு அது
அது சரிதான், உங்ககிட்ட கேட்டிருக்க கூடாது.
இது போல எனக்கு தெரியாம இருக்குமா?
அதான உனக்கு தெரியாம இருக்குமா?
ஏங்க ஒண்ணுக்கு தமிழ் எழுத்து அது என்ன?
அவனுக்கு ஐயா வரைக்கும்
அவனுக்கே தெரியல, அப்ப எனக்கு எப்படி தெரியும்?
உனக்கே தெரியல, அவனுக்கு எப்படி தெரியும்? அப்படி சொல்லு. அவனுக்கே தெரியல, உனக்கு எப்படி தெரியும்னா நீ தப்பிக்க பாக்குற பாத்தியா?
ஏங்க ஏங்க ஒண்ணுக்கு என்ன தமிழ் எழுத்து தெரியாதா? ஒண்ணுக்கு ஆ இப்ப மாத்திருக்கா இன்னைக்கு.
கா எடுவட்டவளை எப்ப இன்னைக்கு மாத்திட்டீங்க? காணான்னா 1.
ஆமா, ரெண்டுக்கு ஞா.
சரி, 2க்கு டேய்
அப்புறம் அதுக்கடுத்து அதானே வரேன்.
அதுக்கு அடுத்து அது வரும். ஆனா 2க்கு அது எழுத்தா?
சரி, காவண்ணா ஈனா
படா எடுவட்டவளை ஐய ஊனா அந்த சொல்லிட்டு அவர் அங்க இருந்து ஊனா காணா 1, ஊனான்னா 2, 3க்கு
ஊனாவா? சரி, 2 3க்கு வந்து பானா.
பல்ல உடைக்காம.
அப்புறம் காணா ஊனா பானா தானே.
சரி விடியா, சரி அதெல்லாம் இருக்கட்டும்.
சரி,
ஆமா, செல்லும் செல்லாதுக்கு செட்டியார் இருக்காங்கிற மாதிரி.
அம்மா செட்டியார் இருக்காரு.
என்ன என்ன செட்டியாரு?
நம்ம ஜகத்துல செட்டியார் இருந்தாலும் ஆளே காணாம போயிட்டாரு, இன்னும் தெரியலையே.
செல்லும் செல்லாதுக்கு செட்டியார்னு என்ன அர்த்தம் தெரியுமா? நவகோடி நாராயணன் செட்டியார்னு ஒருத்தர் இருந்தா, அவர் வட்டி கொடுக்குற பழக்கம் இருந்திருக்கு.
சரி, ஓஹோ,
அப்ப வட்டி பணம் வசூல் பண்ண போயிருக்கிறாரு.
செட்டியார்.
1 லட்சம் ரூபாய் வசூலாயிருக்கு அந்த காலத்திலேயே.
ஓஹோ, வட்டி பணம் மட்டுமே.
ஆனால் வட்டி கொடுத்தாலும் குறைஞ்ச வட்டியா கொடுப்பாங்க.
ஓஹோ, சரி,
3ல ஒரு பங்கு தர்மத்துக்கு, 3ல ஒரு பங்கு தெய்வத்துக்கு, ஒரு பங்கு அவங்களுக்கு.
தெய்வத்துக்கு அவங்களுக்கு அதான் முறை.
இப்படியெல்லாம் அப்படி இருந்திருக்கிறாங்க. அப்ப வட்டி பணம் வசூல் பண்ணிருக்காரு, 1 லட்சம் ரூபாய் வசூலாயிருக்கு.
சரி,
1 லட்சம் ரூபாய் கொண்டுகிட்டு போனா யாராவது களவாணி பிள்ளை கூடவே திருவாங்களே அப்படின்னு அந்த காலத்துல ஒரு பயம் இருந்திருக்கு,
ஆமா, இப்ப சும்மா 500 ரூபா இருந்தாலுமே பின்னால திருறாங்க.
திருறாங்க. அப்புறம் என்ன பண்றாரு, யாராவது துணைக்கு கூப்பிடுவோம்னு பாத்துருக்காரு.
சரி,
6 அடி உயரத்துல ஒரு பயில்வான், அஜானுபாகுவான தோற்றம். அவனை போய் கூப்பிட்டு, தம்பி இங்க வாங்க, எங்க ஊர் வரைக்கும் எனக்கு துணைக்கு வாங்க, உங்களுக்கு காலனா பணம் தர்றேன்னு சம்பளம் கொடுத்துருக்காரு.
ஓஹோ, என்ன உணவு? சரி,
சரின்னு கூட்டிட்டு போற போது அவனு வயித்த பசிக்குதுன்னு கேட்டிருக்கிறேன். பக்கத்துல ஒரு உணவகத்துல சாப்பிட விட்டுருக்காரு.
சரி, ஆமா, துணைக்கு வர்றவனுக்கு ஏதாவது சாப்பாடு பாரு, நல்லா பண்ணணும்ல.
பசி வந்தா 10 பறக்குமே.
ஆமா,
அவன் 10 ஆள் சோத்த ஒத்தாளா தின்றுக்கிறேன். அதிகமா சோத்த தின்னாலும் புத்தி வேலை செய்யாது, வந்துடும்.
அது மந்த புத்தி வரும்.
இப்ப 2 பேரும் சாப்பிட்டு இப்படி நடந்து போற போது பாதி சாம ஆயிருச்சு.
சரி,
அமாவாசை இருட்டு. இப்ப இந்த பயில்வான் துணைக்கு வந்தான் பாரு, அவன் பயந்துட்டான்.
ஆமா, ஓ, இருட்டாயிருச்சு, அம்மா இருட்டு வர.
ஐயா ஐயா, இதுக்கு மேல என்னால் நடக்க முடியாது, என்னைய விட்டுருங்க, நான் அப்படியே ஓடி போயிடுறேன். அட பாவி பையில, உன்னை நம்பி வந்து பாதி சாமத்துல பாதி வழியில விட்டுட்டு போறேன்.
அட பாதியில விட்டுட்டு போறானே.
தம்பி தம்பி அப்படிலாம் போயிடாத, உனக்கு இன்னொரு காலம்னா வேணாலும் காசு தரேன்.
சரி.
ரெண்டு பேரும் இங்க இருந்துட்டு விடிய காலம் கூட போக முடியான்னு சொல்ல சரின்னு சம்மதிச்சேன்.
சரி.
இப்ப செட்டியார் ஒரு செடி மரவுல, பயில்வான் ஒரு செடி மரவுல.
ஆமா, ஆளுக்கு ஒரு மரவுல தூங்குறாங்க.
செட்டியாருக்கு தூக்கம் வரல, மடியில காணாம், பணம் இருக்குல்ல, இவன் வெறும் பையன் அவனே உட்கார்ந்தபடியே தூங்குனவன் கீழே விழுந்து உருண்டு பாதைக்கு வந்துட்டான்.
ஆமா, 1,00,000 ரூபா இருக்குல்ல, மனசு பக்கு பக்குன்னு அடிக்கும்ல.
பாதி சாமத்துல ஒரு 5-6 களவாணி பயலுக அந்த வழியா வர வந்தவங்க இவனை தாண்டிக்கிட்டு போக, தாண்டினதுல ஒருத்தன் இவனை இடிச்சு விட்டான்.
தூக்கம் வந்துச்சுல. சரி. ஓஹோ.
இடிச்சுட்டா சும்மா போகணும்ல.
ஆமா.
அவன் சொன்னான், பின்னால வர்ற ஆளுகளை பார்த்துட்டு பார்த்து வாங்கடா, ஒரு பனைமரம் கிடக்குன்னு சொல்ல.
அவன் இடிச்சவன்.
ஆமா, அடுத்து வந்தவனும் இடிச்சு விட்டேன்.
சரி.
அவனும் சொல்றேன் அதே மாதிரியே பார்த்து வாங்கடா பனைமரம் ஒண்ணு கிடக்குன்னு சொல்ல.
சரி.
அது பனைமரமா இருந்தாலும் சும்மா இருக்கும், அவன் மனுஷன் இல்ல, என்னதான் வெறும் பயலா இருந்தாலும் ரோசம் வரும்ல.
அம்மா. அது வரத்தான் செய்யும்.
படக்குன்னு எந்திரிச்சான் வேகமா. டேய், யாரா அவன் என்ன பனைமரம்னது? பனைமரத்து மடியில காலனா காசு இருக்குமா? யாரா அவன் என்ன பனைமரம்னது? பனைமரத்து மடியில காலனா காசு இருக்குமான்னு சத்தம் போட்டேன்.
சரி.
போன களவாணி பயலுக்கு யோசனை வந்துருச்சு, காசு வச்சிருப்பான் போல இருக்கு.
என்னடா ஒரு மாதிரியாவே சொல்றானே. ஆமா, காலனா காலனாங்கிறானே.
வந்து ஒரு அடி பலார்னு விட்டா படக்குன்னு காலனா எடுத்து கொடுத்து விட்டேன்.
சரி.
இருட்டுக்குள்ள அது சரியா தெரியல. அவங்க இந்த காசை அப்படி பார்க்க, இவன் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கணும்ல.
ஆமா, அது உண்மை.
சில பேருக்கு வாயும் சரியில்லை, வாய்தாவும் சரியில்லை. இவன் சொன்ன, ஐயா என்ன காசு செல்லுமா செல்லாதான்னு பாக்குறீங்களா? செல்லும் செல்லாதுக்கு செட்டியார் செடி மரவுல இருக்காரு, அவர் தான் கொடுத்தாரு, போய் கேளுங்க. என்ன செட்டியார் உயிருக்கும் உழ வச்சு 1 லட்சத்துக்கும் சேர்ற ஆளு சரியில்லைன்னா சிக்கல் தானே.
போச்சா? 1,00,000 ரூபாய் பணமும் போச்சு, 3 பங்கு வச்சவன். அது உண்மை.
அதனாலதான் உன் கூட சேர்றதுக்கு ரொம்ப யோசிக்கிறேன் நான்.
ஏன் என்னோட சரி
நீ தான் 1 2ன்னா சித்து என்னடான்னு கேட்டா 1 2 3 எண்ணிக்கிட்டு கிடக்குற.
எங்க 8 வகை சித்து இருக்குன்னு சொன்னியா? அது 8 வகை 1 2ன்னு சொன்னேன்.
சரியா இருக்கட்டும் ஐயா, விளையாட்டு பருவம் நீங்க, நல்ல பாடகர், அருமையான சாரீரம், நல்ல வாழ்க.
சரி சாமி. அதான் இறைவனை அனுக்கிறேன்.
ஆமா, கொஞ்சம் வாயை மட்டும் சரி பண்ணிட்டா சரியா போச்சு.
சரி சாமி, வாய் சரியாச்சே இருக்கு. போலோட வந்தோம்னா சுத்தமா கருத்து குட்டி வச்சுறாங்க.
பன்றியோட சேர்ந்த கன்று போலாமாடா? நீ வாயிலே மிதிக்கணும்டா.
போகப்படாச்சே. வாயில வெயிட் பண்ணா பார்த்தேன் என்ன செய்யறது.
இல்லையே கும்பிடுறிய கிடந்து எடுவட்டவளை. சரி, அது போகட்டும்.
சரி சாமி, நீங்க நாரதர் மேலோகத்துல இருந்து வரமுங்கிறீங்க.
வந்திருக்கேன்.
காரணம் இல்லாம நீங்க வரமாட்டீங்க.
காரணம் இல்லாம தோரணம் கட்டுறதே இல்லை.
ஆமா, தோரணம் காரணம் இல்லாம கட்ட மாட்டாங்க. இந்த தோரணம் கட்டியிருக்கனால தான் இங்க விழாவே நடக்குது.
முகூர்த்த நடக்குது, என்ன விழான்னு கேட்டுருவோம்ல.
ஆமா.
அது மாதிரி காரணம் இல்லாமல் பாதம் படுவதும் இல்லை, பதம் பாடுவதும் இல்லை. ஆமா, உன் பேர் என்ன?
என் பேரா? என் பேரு சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டியா? என்னடா அது ஏன்டா சொல்ல மாட்டேன்?
அட, என் பேரு சொல்ல மாட்டேன்.
பேர் சொல்லலைன்னா அப்புறம் எப்படி தெரிஞ்சுக்கிறது?
அட, தெரியல பேரு அப்புறம் வச்ச பேரு அப்புறம் என்ன?
வச்ச பேர் தான் என்ன பேரு?
அதான் சொல்ல மாட்டேன்.
டேய், சொல்ல மாட்டேன்னு பேர் வைப்பாங்களாடா?
அட ஏங்காச்சும் மாட்டேன் சொல்ல வச்சிருக்கா, பேர் வச்சிருக்காங்க.
சொல்லு, சொல்றதுக்கு தானே பேரு, சொல்லு.
ஆமா, அதான் சொல்ல மாட்டேன்.
என்னை பார்க்க உனக்கு எப்படா தெரியுது? இல்ல என்னன்னு இல்ல இல்ல என்னன்னு நான் இல்லன்னு கேட்கிறேன்.
ஏங்க அப்புறம் தான் சொல்லிக்கிறதுக்கு அப்புறம் எப்படா ஏங்க நீங்க கேட்ட தான் பதில் சொல்றேன்.
அப்புறம் என்ன, இவ்வளவு பெரிய பிள்ளையா இருக்க, உங்க அப்பா பெத்து வளர்த்துருக்காரு, உனக்கு பேர் வைக்காம இருந்தாங்க, அப்புறம் என்ன வச்ச பேர் சொல்லு.
அது வச்சா அது வச்ச அதான் சொல்ல மாட்டேன்.
ஆடா என்னடா உன்னோட பெரிய ஓத்திரியமா இருக்கு. ஆமா, உங்க அப்பா பேர் என்னடா?
எங்க அப்பா இவருக்கு தெரியாது.
அப்பா பேர் தெரியாதா? அச்சுச்சோ, இது எவ்வளவு பெரிய அசிங்க. நாளைக்கு என்ன சொல்லுவா?
என்ன
அப்பா பேர் தெரியாது. உங்க அம்மா சொல்லி கொடுக்கலையா?
அது சொல்லித்தான் கொடுத்தா.
சொல்லி கொடுத்தா இல்ல?
அம்மா அதான் தெரியாது.
அப்ப சொல்லு.
டேய் ஒழுங்கா சொல்லுங்க, அப்பா பேர் என்ன?
அட எங்க அப்பா வேற தெரியாதுங்க.
அப்பாவுக்கு பேரே தெரியாதா?
பேரே தெரியாது.
உன் பேர் சொல்ல மாட்டேன்.
ஆமா, தெரியாது.
அப்பா பேர் தெரியாது. உங்க அம்மா பேர் என்ன? மறக்க மாட்டேனா?
மறக்க மாட்டேன்.
அதையாவது சொல்லி தொலைடா.
அதே மறக்க மாட்டேன்.
அதான் மறக்கலைன்னா சொல்லு.
அதே மறக்க மாட்டேன்.
நீ பல்லு உடவோடு தான் போறேன்னு நினைக்கிறேன்.
ஏங்க நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
பேர் என்னன்னு சொல்லி தொலையா.
அதான் மறக்க மாட்டேன்.
யாரு மறக்க மாட்டேன்? உங்க அப்பா பேர் அம்மா பேர் மறக்க மாட்டீல்ல?
மறக்க மாட்டேன். அங்க ஒரு பெத்த தாயை போய் மறந்தோம்னா அவன் மனுஷனாங்க.
ஞாபகத்துல இருக்குல்ல? மறக்கலாமா? குடியிருந்த 7200 மணி நேரம் கருவுல சுமந்திருக்கிறான்.
குடியே இருந்தா அழுகுற நேரம் அழுகு சோறு இருக்கா இல்லையா, நம்ம கூட்டி பால் ஊட்டி தாளாட்டி
பசியோடவே இருந்தாலும் எனக்கு பசிக்கலப்பா, நீ சாப்பிடுன்னு சொல்ற தாய் குணம். அதுக்குதான் தாய்மைன்னு பேரு.
அதான் உண்மை.
அதனாலதான் பூமியை பூமா தேவின்னாங்க, ஆகாய வாணின்னாங்க.
ஆமா
இந்த பெண்ணுக்கு அவ்வளவு மகிமை உண்டு. அப்ப அம்மா பேர் மறக்க மாட்டீல்ல?
உண்மை. மறக்க மாட்டேன்.
சொல்லு.
அதான் சொல்றேன்ல, அம்மா வேற மறக்க மாட்டோம்னு.
அதான் மறக்க மாட்டேன் சொல்லு, பேரை சொல்லு.
அதே மறக்க மாட்டேன்.
டேய் பெரியப்பா இருக்க அடுப்புல
அட ஏங்க, அட எங்க அம்மா வேற மறக்க மாட்டேன்.
நல்லா வச்சாங்கடா பேரு. கரும்பு பேரா இது?
எங்க அம்மா வேற மறக்க மாட்டேன்.
எப்படி வச்சா பேர் இப்படி? ஆமா, இங்க சத்தம் கேட்டுச்சு, அந்த பிள்ளைய பேர் என்ன?
எங்க பேருக்கு அந்த உள்ள ஒரு ஆள் வேறு வள்ளி, ஒரு ஆள் வேறு குள்ளி.
இதை மட்டும் சரியா சொல்ற விளக்கண்ணே.
அம்மா அட எங்க அம்மா வேறு, அது பேர் என்ன?
பேரை சொல்றா ஒழுங்கா. அங்கேண்டா போய் கேக்குற, இங்க வாடா. காளியம்மாவா? ஆத்தா காளி யார் தெரியுமா? சிவனுக்கு 4 சக்தியில அது ஒரு சக்தி.
ஆமா,
போர் சக்தி, புருஷ சக்தி, கோப சக்தி, அருள் சக்தி. அருள் சக்தி.
அந்த போர் சக்தி, அந்த இந்த அருள் சக்தி, அதுதான் காளியாத்தா.
இதுல ராஜபாட்டு வேற நீங்க. சரி இருக்கட்டும்.
சரி அது சத்தம் கேட்டா உள்ள ரெண்டு லேடிஸ் இருக்காங்க,
சத்தம் கேட்டுச்சே. என் பெண்கள்னு சொன்னா உங்களுக்கு என்ன?
ரெண்டு பொங்கல் இருக்கு.
பொங்கல் இருக்கு, புளியோதரை இருக்கு. சரி இருக்கட்டும் ஐயா.
சரி
ஆமா, அந்த பிள்ளைகளை பார்க்கணுமே.
பிள்ளைய பார்க்கணுமா? நீங்க நாலு தடவை என்ன விஷயமா வந்திருக்கேன்னு தெரியும்ல.
அதான் அந்த உங்களை எல்லாம் பார்த்துட்டு ஆசீர்வாதம் கொடுத்து.
ஓ, ஆசீர்வாதம் வாங்கிட்டு போலாம கொடுத்துட்டு போலாம வந்துறீங்க.
என் வேலை என்ன தெரியுமில்ல?
என்ன வேலை?
நெல் விதைக்கிறோம், பயிர் முளைக்குது, கூட களையும் முளைக்குது.
ஆமா ஆமா, உண்மை.
யார் விதை போட்டது?
கதவை ஓட்டுறது விதை ஓட்டால் தான் போட்டாரு.
டேய், நெல்லுக்கு விதை ஓட்டம், பயிர் முளைக்கிறதுக்கு.
ஆமா ஆமா, புல்லுக்கு போடல.
புல்லுக்கு யார் வேலை? இல்ல இல்ல.
இல்ல,
அப்ப நெல் நல்லா இருக்கணும்னா, பயிர் நல்லா இருக்கணும்னா அந்த வேலை தான் பாக்குறேன், களை எடுக்கிற வேலை தான்.
புல்ல புடுங்கணும். ஓஹோ ஓஹோ, களை எடுக்கிறவன்.
எங்கெல்லாம் அதர்மம் தலைதூக்கி இருக்கிறதோ அங்கு சென்று அதர்மத்தை அடக்கி தர்மத்தை நிலைநாட்டுவது என்னுடைய வேலை.
ஓஹோ, உங்களுக்கு வந்து கலகம் செய்யறது வேலை. ஆமா, ஒரு இடம் சொன்னா கலகம் செஞ்சாத்தான் நியாயம் இருக்கும்.
கலகம் பிறக்காம நியாயம் பிறக்காதுடா. கலகம் பிறந்தா நியாயம் பிறக்கும்.
ஆமா, ஒரு கோயில் கூட்டம் நடக்குன்னா அது கோயில் எப்படி அந்த செலவு வரும்? மைச்சாட்டுக்கு 12,000 கொடுத்தேன், 18,000 எப்படி வரும் அப்படின்னு கேட்டாத்தான் அந்த கலகம் பிறக்கும்.
கலகம் மாட்டா அதுக்கு பேரு. சரி விடியா, கணக்கு வழக்கு சரியா இருக்கு.
நியாயம் அப்படித்தான் சரியா வரும்.
சரி இருக்கட்டும். ஆமா, அந்த பிள்ளை வள்ளியை பார்க்கணும்.
அதுக்கு முன்னால ஏன் ஆள் இருக்கு?
அது யாரு? இந்த புண்ணியவதியா?
என் தோதுமா புண்ணியவதி
சரி கூப்பிடியா, கூப்பிடு கூப்பிடு.
சாமி, அதை நீங்க பார்க்கணும்னு நீங்க விருப்பப்படுறீங்க.
இல்ல இல்ல, நான் விருப்பப்படல. ஆத்தாடி, நான் அது விருப்பமே படலடா. நீ ஏன்டா என்னைய போய் அதில் மாட்டுற?
அதை ஏன் நீங்க வேணாம் வேணாம்னு சொல்றீங்க?
அப்ப நீ வேணா இழுத்துக்கிட்டு எனக்கு தேவையாது.
அந்த அந்த பிள்ளை யோகாரி.
யாரு?
அந்த பிள்ளை அவன் மூஞ்சில முடிச்சீங்கன்னா குடும்பம் ஓஹோன்னு இருக்கும்.
எப்படி ஒரு வயலையும் காணுமேடா, என்னடா ஆச்சு எல்லாரும்?
அது புருஷனே சிங்கப்பூர்லயே மண்டியா போட்டேன்.
ம், அதிர்ஷ்டமான புள்ளதானோடா.
அவ்வளவு ராசியான பொண்ணு, விருட்ச ராசி.
ஓ சரி சரி சரி, நல்ல விஷயம் தானே. விருட்சம்னா மரம், மரம் மட்டும் வச்சு உண்டாக்குதா இல்லையா?
மரம் நிறைய மரம் வச்சிருக்கு. பலா மரம், மாமரம், எல்லா மரமுமே இருக்கு.
ஆ ம் மாம்பழம் பார்த்துருக்கியா? மாம்பழம், மாம்பழத்துக்குள்ள வண்டு இருக்குன்னு தெரியுமா?
ஆமா இருக்கு. மாம்பழத்துக்குள்ள வண்டா?
ஆமா, மாம்பழம் இருக்குல்ல, மாம்பழம் தோல் மூடி தானே இருக்கு, வண்டி எப்படி உள்ள வந்துச்சு?
ஆமா, அந்த கொட்டைக்குள்ள இருக்கும். ஆமா ஆமா, எனக்குன்னா தெரியாது. எங்க அம்மா சத்தியமா நான் பார்க்கலப்பா. எனக்கு தெரியாதுப்பா, நான் அம்மாடி நான் பார்க்கலப்பா.
அம்மா சத்தியமாவா? நீ கூப்பிடியா கூப்பிடியா கூப்பிடியா.
நீ பாத்தியா? அத்தங்கரையில காத்து கிடக்கிறேன்.